தெலுங்கு சினிமாவில் பிரபல நடிகராக பவர் ஸ்டாராக வலம் வருபவங்க தான் பவன் கல்யாண். இவர் பத்ரி படத்தில் நடித்த போது ரேணு தேசாவுடன் காதல் ஏற்பட்டு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு திருமணத்திற்கு முன் அகிரா நந்தன் என்ற மகன் இருந்திருந்தார். திருமணத்திற்கு பிறகு ஆத்யா என்ற பெண் குழந்தை பிறந்தது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு இருவரும் பிரிந்தனர். கிட்டத்தட்ட 12 வருடங்களாக தனிமையில் இருந்த ரேணு தேசாய் தனது மகன் மற்றும் மகளின் வளர்ப்பை கவனித்து வந்தாங்க. இந்த நிலையில ரேணு தேசாய் தனது மறுமணம் குறித்து பேசியிருக்கிறாங்க. அண்மையில டைகர் நாகேஸ்வரராவ் படத்தில் நடித்த அவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல நடுவராக இருந்து வரார். சமூக வலைதளங்களிலும் ஆக்டிவாக இருந்து வராங்க. மறுமணம் குறித்து பேசும்போது மறுமணம் செய்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் 2 அல்லது 3 வருடங்கள்ல நிச்சயம் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தெலுங்கு படங்கள்ல நடித்து வந்த சுனைனா 2008ஆம் ஆண்டுல நகுல் நடிப்பில் வெளியான காதலில் விழுந்தேன் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. இந்த படத்தை தொடர்ந்து இவர் மாசிலாமணி, வம்சம், நீர்ப்பறவை, கவலை வேண்டாம், தொண்டன் லத்தி உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் தற்போது 35 வயதான சுனைனா லாக் என்று குறிப்பிட்டு ஒரு நபரின் கையை பிடித்தபடி புகைப்படம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் யார் அந்த நபர், அவரது முகத்தை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செய்து வராங்க. ரசிகர்களுக்காக விரைவில் அந்த அப்டேட்டை சுனைனா வெளியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. சில பேரை ஏன் பிடிக்குது, எதுக்கு பிடிக்குது அப்படின்னு காரணமே தெரியாத அளவுக்கு அவங்க மேல ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுவிடும். அது போலதான் நடிகர் சிம்புக்கென்று எக்கச்சக்கமான ரசிகர்கள் குவிஞ்சிருக்கிறாங்க. ஆனா இவர் மற்ற நடிகர்களை போல அடுத்தடுத்து படங்களை கொடுத்து வெற்றியடையும் நடிகரும் அல்ல. வருஷத்துக்கு ஒரு படத்தை கொடுப்பதே சிம்புவுக்கு குதிரை கொம்பாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இவருடைய படங்களுக்கு ரசிகர்கள் அதிக வரவேற்பை கொடுத்து வராங்க. அப்படிப்பட்ட சிம்பு கடைசியாக நடித்து 10 தல படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் சிம்பு நடிப்பு அனைவரையும் கவர்ந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். இதனைத் தொடர்ந்து அடுத்த படத்திற்கு கமல் தயாரிப்புல கூட்டணி வைத்தது அப்படியே டிராப் ஆகிவிட்டது. அதனால இவரை சமரசம் செய்யும் வகையில கமல் மணிரத்னம் இயக்கத்துல நடிக்கும் தக் லைஃப் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தை கொடுத்திருக்கிறாங்க. இந்த படத்துல இவருக்கு ஜோடியாக த்ரிஷா மற்றும் ஜெயம் ரவி, துல்கர் சல்மான் மற்றும் பல நடிகர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தின் படப்பிடிப்பு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில அடுத்த வருடம் அனைத்து திரையரங்குகளிலும் தக் லைஃப் படம் வெற்றி நடை போட போகிறது. இதற்கிடையில் சங்கர் இயக்கத்தில் கமல் நடித்துள்ள இந்தியன் 2 படம் அடுத்த மாதம் 12ஆம் தேதி வெளிவர இருக்குது. அந்த வகையில இந்தியன் 2 படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் அனைத்தும் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லப்படுது.